அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டித்தேவர் வம்சம். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலியான செப்பேடு, போலியான ஆவணங்கள், இந்த தயாரிக்கும் முறை, இந்த பெயிண்ட் அடிக்கும் முறை, இந்த முறைகள்லாம் குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து ரொம்ப நாளாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம அதை பற்றி பெருசாக கரு கருத்துக்கள் தெரிவிக்கிறது கிடையாது. நம்மளும் நம்ம கடந்து போயிடுறது, நீ என்னமோ பண்ணிக்க, என்னைக்கா இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியே வரும்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடுறது. அப்படி இருக்கும் பொழுது முக்கியமாக வரலாற்றில் இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்ததுலேயே நான் படித்ததுலேயே ரொம்ப பழமையான ஒரு செப்பேடு வந்து அந்த பட்டயம் வந்து ஔவையார் வந்து ஔவையார் குப்பம் ஔவையார் குப்பம் பட்டயம் தான் இருக்கிறதுலே ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு சினிமாட்டிக்காக போட்டு இதை வச்சு ஒரு அஞ்சு குடும்பம் வந்து ஒரு காலத்தில் பிச்சை எடுத்து வாழ்ந்துருக்கு. இந்த செப்பேடை வச்சுட்டு ஊரு ஃபுல்லாக வசூல் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுட்டு தெரிஞ்சிருக்காங்க. நிறையா பேர் கூகுளில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது யாரா யார் எந்த சமூகம்ன்றது உங்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும். இதை ஏன் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, நேற்று வந்து என்னுடைய ஐடியில் நைட்டு ரெண்டு மூணு மணி இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த கமெண்ட் வந்திருக்கு. என்ன போட்டிருக்காங்கன்னா, பாண்டியர்கள் பற்றி ஒரு ஓலைச்சுவடின்னு சொல்லிட்டு பனை ஓலை எடுத்து வெட்டி அழகாக வேலை பார்த்துருக்காங்க. ஒரு இப்போ இங்கே இருக்கக்கூடிய பனை ஓலையை வெட்டி அதை நல்லா இது பண்ணிட்டு தேய்ச்சி எடுத்து அதில் வந்து உட்காந்து மீன் சிம்பிள் போட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இன்னைக்கு இருக்க தமிழை உட்காந்து எப்படி எழுத முடியுமோ அந்த அளவுக்கு எழுதியிருக்கான். இதில் முக்கியமாக சொல்ல வர்றது என்ன, தம்பி எழுதின தம்பிக்கு மொதல் வாழ்த்துக்கள். நீ இவ்வளோ ஒர்க் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. ஒரு வரலாற்றை ஒரு வரலாற்று ஆவணத்தை எப்படி ரெடி பண்ணுற அப்படின்றது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் யோசிச்சது கூட கிடையாது. ஏன் உள்ள ஆவணங்களே எங்கே வந்து நம்ம ஆவணப்படுத்த முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு ஆவணம், நான் அந்த பதிவு முடிஞ்ச உடனே அந்த போஸ்ட்டை போடுறேன். இல்லைன்னா என்னுடைய பழைய போஸ்ட்டில் போயிட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஓலைச்சுவடியோட ஃபோட்டோ இருக்கும். ரெண்டு ஓலைச்சுவடி எடுத்து நல்லா தேய்ச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா நல்லா பெயிண்ட் அடிச்சிருக்கான். பெயிண்ட் அடித்து முடிச்சுட்டு உட்காந்து பாண்டியர் வரலாறுல எழுதப்பட்ட சில வாக்கியங்கள் எடுத்து எழுதிட்டான். இன்னைக்கு இருக்க தமிழில் தெளிவாக புரியணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு ஓலைச்சுவடி எப்படி ரெடி ஆகும், எந்த ஓலையில் அதை ரெடி தயார் செய்வாங்க, அதே நேரத்தில் அது எப்படி எழுத ஆரம்பிப்பாங்க, எதுவுமே தெரியாது. பட் நம்ம வந்து அந்த ஆவணமாக கொடுக்கணும், நம்ம தான் பாண்டியர்னு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தம்பி என்ன பண்ணியிருக்காப்புல, ஓலைச்சுவடியை பிளாங்காக ரெடி பண்ணி அதில் உட்காந்து பாண்டியர் வரலாறுல பாதி, இவர் வரலாறுல பாதி, கொஞ்சம் பெயிண்ட்டு சேர்த்து அடிச்சிட்டாப்புல. அடிச்சு உட்காந்துட்டு இதுக்கு பதில் சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிறாப்புல. அது ஓலைச்சுவடியா? அது அது ஓலைச்சுவடி மாதிரியா இருக்குது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட. ஏன்னா நாங்கள் ஓலைச்சுவடியே பார்த்தது இல்லையாடா. சென்னையில் போய் அத்தனாயிரம் ஓலைச்சுவடியை எடுத்து நாங்கள் ஃபோட்டோ எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே ப பேஜில் போட்டிருக்கோம். ஒரு ஓலைச்சு அதை பார்த்தாவது அது மாதிரியாவது ரெடி பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நீ பண்ணுற வேலையை ஊரே பார்த்துட்டு இருக்கு, எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. ஒரு கட்டத்தில் என்ன வச்சுருப்பாங்கன்னா, சரி இவங்க கிளைம் பண்ணி வாரான், ஒரு வேலை இருக்கலாம் அப்படின்ற எண்ணத்துக்கு கூட பல மக்கள் போயிட்டாங்க. நம்ம மக்கள் வந்து ஒரு சரி ரைட்டு போய் தொலை அப்படின்னு போயிட்டாங்க. ஆனால் நீ அதுக்கு அடுத்து பண்ணிட்டே வரக்கூடிய காரியங்களை பார்க்கும்போது நீ பெயிண்ட் அடிக்கும் விஷயம் ஊரெல்லாம் தெரிஞ்சு போச்சு.
எனக்கு காலையில் பார்த்துட்டு சிரிப்பு தாங்க முடியல. சரி என்னடா இப்படி இருக்கானுங்க அப்படின்னு பார்த்தா எனக்கு என்னன்னு எனக்கு ஒன்று தான் புரியல. நீ பாண்டியன்னா பாண்டியமாக வாழ்ந்துட்டு போ, நாங்கள் ஒன்றுமே யாரையுமே நாங்கள் கேட்கல. ஆனால் ஆவணம்ன்ற பேரில் தேவையில்லாத கொண்டு வந்து திணிக்காது. எதுக்கு இவ்வளோ ரிஸ்க்கு? ரெண்டு ஓலைச்சுவடி எடுத்ததில் உட்காந்து எப்படா எழுதுன எனக்கே தெரியல. ஃபோட்டோவை பார்த்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஏடா எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது நிறைய ஆச்சரியங்கள் தான் கொடுக்குது. ம் எந்த காலத்தில் அதில் எழுத வாக்கியங்கள் ஏடா பாண்டிய வரலாறா சதாசிவ பண்டத்தார் எழுதுனதை தூக்கி அப்படியே எழுதி வச்சிருக்கேன். நான் பாண்டிய வரலாறு படிக்காதவங்களாடா நாங்கள். ம் அதில் எழுதின வாக்கியங்களாவது ஏதாவது உருப்படியாக அன்னைய கால கட்டத்தில் எப்படி எழுதுவாங்க, என்ன முறைப்படி இது பண்ணியிருப்பாங்கன்றது கூட தெரியாமல் இன்னைக்கு உட்காந்து பேப்பர் பேனால உட்காந்து எழுதுகிற மாதிரி உட்காந்து எழுதியிருக்க. அது கிளைமேக்ஸில் ஏதோ சில இதெல்லாம் போட்டிருந்தியே, என்ன பிராமி இந்த தமிழ் இந்த மாதிரி எழுத்துக்களை ட்ரை பண்ணி பார்த்தியா? இதில் வேற பதில் சொல்லுங்கிற, என்ன பதில் சொல்லணும்? என்ன ஆவணத்தை வச்சுட்டு நீ வந்து இதை ஒரு ஆவணம்னு உள்ளே போட்டுட்டு ஏன் கமெண்ட்ல வந்து பேசிகிட்டு இருக்க? நாங்கள் நான் ஆரம்பத்தில் நான் சொல்லிட்டேன், அந்த சுரட்டையிட்ட விளாட்ற மாதிரி எங்கிட்டலாம் விளாடாத. பாண்டியர்கள் தேடி பயணத்துட்டு நீ விளாடவே முடியாது. நான் நேரடியாகவே உட்கார நான் தான் சொல்கிறேன், உன்ட்ட ஆவணம் இருக்க எடுத்துட்டு வாந்தேன் நான் சொல்லிட்டேன்ல. நான் சண்டைகளுக்கெல்லாம் விரும்பலை. எனக்கு தேவையானது பாண்டியர்களை பற்றி இன்னும் எனக்கு ரெஃபரன்ஸ் கிடைக்கணும். இன்னும் அதை தேடி போயிட்டே இருக்கேன். அவங்க எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணாங்களோ அங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி எடுத்து விழுந்து போயிட்டுருக்கேன். இன்னைக்கு இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய குழு இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கு, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீ ஒரு ஆளாக உட்காந்து என்ன இது என்ன பொழப்புன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி என்ன இது, இது பெயிண்ட் அடிக்கிறதும் இந்த இந்த மாதிரி போலி ஆவணம் தயார் பண்ணுறதா பொழப்பா? ஔவையார் குப்பம் பட்டயமே சேவ கேவலப்படுத்தியான உங்களை வெளியேற்றினாங்க. ம் ஔவையார் குப்பம் பட்டயத்தில் என்ன சொல்லியிருக்கு, உலகத்திலே போலி செப்பேடு பார்க்கணும் அப்படின்னா கவர்மெண்ட்டே சொன்னது, இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு கரடியே காரி துப்புன மூமெண்ட் மாதிரி ஒரு மூமெண்ட்டும் உங்கள் இதில் லைஃப்பில் நடந்துருச்சு. ம் அது எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு ஓலைச்சுவடி எடுத்து வந்து வச்சு அதை ராத்திரி ரெண்டு மணிக்கு என்னடா தூக்கம் இல்லாமல் அப்படி என்னடா எங்கள் மேலே உங்களுக்கு வன்மம்? ரெண்டு மூணு மணிக்கு ஏன் தூங்க மாட்டீங்களா நீங்கள்? தூக்கம் வர மாட்டேங்குதா? ஆ இதில் வேற சந்திரசேகர பாண்டியன் பாண்டியர் மரபு. எப்போ சந்தோஷம்டா, எல்லாரும் கொண்டாடிட்டு போட்டுமாடா. நாங்கள் என்ன வேணாம்டா சொல்கிறோம்? நீ மன்னருக்கு விழா எடுத்தா நாங்கள் என்ன கேட்காமலா இருக்கு கேட்க போகிறோம், ஏன்டா எடுக்கிறேன்னு கேட்க போகிறோம். தாராளமாக எடுறா தம்பி, உன் அமைப்புக்காரன்ட்ட சொல்லு, உன் கட்சிக்காரன்ட்ட எல்லாத்தையும் சொல்லி கூப்பிட்டு எடுத்து பண்ணுங்கடா. நான் வேணாம்னா சொல்கிறேன். அது ஏன் எங்கிட்ட வந்து வம்புழுத்துக்கிட்டே இருக்கீங்க? நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று உருண்டு புரண்டு செஞ்சு பாண்டியன் ராஜ் பெயிண்ட் அடி பாஸ் ஜெராக்ஸ் குரூப்பு. ஏ உண்மையில் நீங்கள் பேருக்கு ஏற்ற மாதிரி தாண்டா பண்ணுறீங்க. நீங்கள் பண்ணுறத பார்த்தாலும் உங்களை பார்த்தா எனக்கு வரலாற்று ஆய்வாளராக தெரியல, பெயிண்டராக தான் தெரியுது என் கணக்குக்கு பார்க்கும் பொழுது. எவ்வளோடா எப்படா ட்ரை பண்ணீங்க? எனக்கு முடியலை. இன்னைக்கு இருக்க ஓலைச்சுவடியில் நம்மளாம் தொட்டாலே கீறிண்டா தம்பி. உண்மையிலே அந்த ஓலை ரெடி பண்ணுறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தெரியுமா? ஆனால் நீ எப்படி பண்ணேன்னு தெரியல, அது பிரமிப்பாக இருக்கு எனக்கு உன்னுடைய அந்த ஆவணத்தை பார்க்கும்பொழுது. அதில் இவ்வளவு எழுத்துக்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கிட்டத்தட்ட ஃபுல் பண்ணிட்டா. ரெண்டு ஓலைச்சுவடியுமே தம்பி ஃபில் பண்ணிட்டா. உண்மையிலே அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப்டா மொதல் உனக்கு. நல்லா பண்ணுற. அதை வந்து இப்போ உள்ளதுக்கு எழுதி வை. இப்போ நீ எழுதி வச்சேன்னு வச்சுக்கவே, இன்னும் நூறு வருடங்களுக்கு இப்போ பின்னாடி வரப்போகிற மடையர்களுக்கு தெரியவா போகிறது. அந்த கதை தான் இங்கே நடந்துட்டு இருக்கும்.
என்னத்தை உங்களுக்கு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீ ஏன்ட்ட வந்தெல்லாம் நீ சரசம் பண்ணிலாம் ஒன்றும் ஜெயிக்க முடியாது. நீ எவன்ட்ட வேணாலும் அங்கே போய் இது பண்ணிக்க, ஏன்ட்டெல்லாம் நீ உருண்டு புரண்டே நீ பண்ண முடியாது. ம் உட்காந்துக்கிட்டு நீ கமெண்ட்டில் வந்து எவ்வளவோ அசிங்கமாக பேசணுமோ பேசிக்கிட்டு உருண்டு ஓடிக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு நீயும் பண்ணிக்கிட்டே இருக்க. அவன் என் அட்மினா உன்னை நான் மனுஷனாக கூட மதிக்கலை. ஏன்னா அவன் மதிச்சா தானே உனக்கு பதில் சொல்லுவான். நல்ல பதில் சொல்கிறவனுக்கு லைக்கை போட்டு போயிடுறான். ஏன்னா காலையில் ஃபோட்டோ அனுப்புனமே செம்ம சிரிப்பு. ஆனால் உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன், தம்பி இந்த அளவுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இது ஜீன்லேயே வர்றதான்னு தெரியல. ஏன்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு செப்பு பட்டையை ரெடி பண்ணி பெரிய அசிங்கப்பட்டிருக்கீங்க கவர்மெண்ட்டை. இப்போ இது இன்னும் வேறு எக்ஸ்பெக்டேஷன் நிறையா பண்ணுற ஓலைச்சுவடியெல்லாம் வேணாம், தூக்கி போட்டுரு. செப்பு பட்டையை ட்ரை பண்ணு, கொஞ்சம் நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா அதுதான் கண்டுபிடிக்க முடியாது. ஓலைச்சுவடியெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ஹோல்ஸை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஹோல்ஸை பார்த்தா அழகாக தெரிஞ்சு போயிடும். நீ அதே மாதிரி பனைமரமும் ஏதாவது ரோட்டில் அடைக்கிற பனைமரத்தில் எடுக்காது, அதுக்குன்னு சில பனைகள் இருக்குது, அதுகளை பார்த்தா நம்ம எழுதணும், அதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் என்ன செய்யறேன்னா இந்த நுண்ணறிவோட தேடு. உண்மையிலே இதில் நீ போட்ட எஃபர்ட்டை பாண்டியர் பற்றின எஃபர்ட் நீ போட்டிருந்தேன்னா பெரிய லெவலில் போட்டிருக்கும். வாக்கியங்கள்லாம் வேற லெவல்ரா. நேற்று உட்காந்து எழுதின எழுத்துன்றது தெரியாது எங்களுக்கு. அட்லீஸ்ட் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்திருந்த செப்பேடு கூட கொஞ்சம் கஷ்டம் கண்டுபிடிக்கிறது. ஏன்னா எழுத்துக்கள் வந்து அப்போ ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூற்றம்பதுகளில் வாழ்ந்தவங்க அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்து வெட்டி வைப்பாங்க. அந்த எழுத்துக்கள் மாறாமல் வரும். சில நேரம் அதை கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப சிரமப்பட்டு தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் ஔவையார் குப்பம் பட்டயத்தில் பண்ண தப்பு என்ன பண்ணீங்கன்னா, அந்த வருஷத்தை தப்பாக போட்டது, அப்புறம் வந்து அதுக்கு ஒரு கதை சொன்னது, அதுக்கு வச்ச ஃபோட்டோ, அப்புறம் வந்து அதில் வந்து கவர்மெண்ட்டார்னு போட்டது. கவர்மெண்ட்லன்ற பேரெல்லாம் அப்போ கிடையவே கிடையாது. அதை போய் நீங்கள் ஏன் எழுதுனீங்கன்னு தெரியல. இப்போ நீ எழுதியிருக்க பட்டயத்தை எது எதில் நம்ம ஓலைச்சுவடியிலுமே முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன்லாம் எவனும் போட மாட்டேன். இது எந்த கல்வெட்டுலையும் வராது, எந்த செப்பேட்டுலையும் வராது, எதுலையும் வராது. அதெல்லாம் பாண்டியர் வரலாறு புத்தகத்தில் வரக்கூடிய வாக்கியங்களை தூக்கி அப்படியே எழுதி கொல்லங்கொண்டானில் ஆரம்பித்து கிளைமேக்ஸில் முடிச்ச பாரு, நீ எல்லாம் வேற லெவல். எங்கள் பயிலுக்கு கூட அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டாங்கடா. எப்படி இது இந்த அளவுக்கு உங்களுக்கு தோணுச்சு, ஐடியா தோணுச்சுன்னு தெரியல. தயவு செய்து பாண்டியர்கள் தேடி பயணம் வரலாற்று ஆய்வு குழுவுக்கு சேர்ந்துரு. ஏன்னா இப்போ எடுக்கக்கூடிய பல விஷயங்களை உன்ன மாதிரி ஆட்கள் எழுதி இப்போ வச்சான்னு வச்சுக்கோவேன், பிற்காலத்தில் உண்மையை சொல்லப்போனால் ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் பரவாயில்ல அப்பையும் ஓலைச்சுவடி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராக இருக்கும். நான் வைத்தீஸ்வரன் கோயிலில் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே வந்து ஆ கோபால் பாண்டியன் வணக்கம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா? அதாவது வைத்தீஸ்வரன் கோயிலில் அந்த என்ன சொல்கிறது, ஜாதகத்துக்கு ஓலைச்சுவடி எதை எழுதுவாங்க. அவங்க இன்ன வரைக்கும் பிராமிலாம் எழுதிட்டு இருக்காங்க, கிரந்த எல்லா லாங்குவேஜுமே எழுதுறாங்க. கொஞ்சம் பழைய மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணுறாங்க. அதை தயார் பண்ணுறது அப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே வேணால் ட்ரை பண்ணு, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், நீ ரொம்ப ரிஸ்க் எடுக்காத. ஆனால் உண்மையிலே நல்லா கலை நயம்டா உனக்கு தம்பி. எனக்கு உண்மையிலே ஆச்சரியம்டா உன்னை பார்க்கல. உண்மையிலே பார்த்துட்டு இருக்க உறவுகளுக்கும் சரி நான் கேட்டுக்கிறது, தம்பிக்கு வந்து ஆதரவு கொடுங்க. உண்மையிலே ஒரு கலை நயத்தோட தம்பி வேலை பார்த்துட்டு இருக்கான். எனக்கு விடிய விடிய யோசிச்சு எனக்கு காலைல எந்திரிச்சது அதை பார்த்ததுலேருந்து என்ன எனக்கு அந்த எக்ஸ் என்ன சொல்கிறது ஒரு மாதிரியான ஒரு இதே மாறலை.